வணக்கம் வணக்கம், welcome to PAN Kitchen. நான் செடியெல்லாம் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். என்னது ஆன்லைனில் செடியெல்லாம்? ஆமாங்க, கடைசியில் இந்த வீடியோக்கு கடைசியில் நான் நம்பர் அட்ரஸ்லாம் கொடுக்குறேன். அவங்க அழகாக பேக் பண்ணி அனுப்பியிருக்காங்க. கே ஆர்டர் பண்ணும்போதே கேட்டேன், கொஞ்சம் பச்சை இருக்குமா அதில்னு. கண்டிப்பாக இருக்குன்னாங்க. ஓரளவுக்கு க்ரீனிஷாக தான் இருக்குது. இதை நான் தொட்டியில் எடுத்து வைக்கணும். இங்கெல்லாம் நான் வாங்கும் பொழுது ஒரு சின்ன தொட்டியே எனக்கு நூற்றம்பது ரூபா இரநூறுவா ஆகும். அண்டு சில பிளான்ட்ஸ் எல்லாம் எனக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஈவன் கனகாம்பரம்லாம் இங்கெல்லாம் வந்து ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். மருதாணி செடியும் ரேராக தான் கிடைச்சிது. முல்லை செடி அதெல்லாம், ஏன்னா இதெல்லாம் வந்து சவுத் இண்டியன் பேஸ்டு ஃப்ளவர்ஸு. அரளி செடி, செம்பருத்தி செடி, செம்பருத்தி கிடைச்சிது, பட் ரொம்ப விலை ஜாஸ்தி இங்கெல்லாம். அதனால் நான் ஆர்டர் பண்ணிட்டேன். வெத்தலை கொடி இதெல்லாம் நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். அவங்களோட அட்ரஸ் அண்ட் ஃபோன் நம்பர் இந்த வீடியோவுக்கு கடைசியில் வரும், நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கும் வேணும்னாக்கா இப்போ ஆஃபர் போகும் பொழுதே அழகாக வாங்கி உங்கள் வீட்டை நல்ல செடிகளால் ரொப்புங்க. வெயில் காலம், பசங்களுக்கெல்லாம் லீவு, ஸோ அவங்கள விட்டு ஒரு ஒரு செடி நட்டு வைங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். அதனால தான் நான் இந்த வீடியோவை நான் அப்லோட் கொடுத்துருக்கேன். எல்லாமே ஓரளவுக்கு பச்சையத்தோடு தான் வந்திருக்கு. Thank you for வாட்சிங். ட்ரை பண்ணுங்கள்.